யூஸ்வலாக இப்போ மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா இவி பைக்ஸும் நம்ம வந்து வீட்டில் சார்ஜ் பண்ணிக்கலாம், இல்லை எங்கேயாவது ஸ்டேஷனில் இருக்கிற இடத்துல சார்ஜ் பண்ணிக்கலாம், ஆன் the வேல சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட எய்தர் சார்ஜர் கொடுத்துருப்பாங்க, இல்லை அவங்க எங்கேயாவது சார்ஜரை வச்சுருப்பாங்க. நம்ம போயிட்டு ப்ளக் பண்ணி சார்ஜ் பண்ணிக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு அதிகப்படியான டைம் கன்சியூம் ஆகும். அப்படி டைம் எல்லாம் எனக்கு இல்லை, நான் டைம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்வாப்பபிள் பேட்டரி பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னா, நீங்கள் இந்த பைக் ஓட்டிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ நானும் இந்த காலையில் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். 100% சார்ஜில் 100 கிலோமீட்டர்ஸ் போகும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தேன். ரிவ்யூ எல்லாம் முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் பக்கம் ஓட்டணும். ஓட்டி முடிச்சுட்டு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வந்து ஒரு 25 பக்கம் வந்திருந்தது. அதே மாதிரி ரேஞ்ச் வந்து ஒரு 25 சம்திங் தான், 20 to 25 something தான் போகும்னு இருந்தது. நான் ரொம்ப மெதுவாக ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே மெதுவாக ஈகோ மோட்லாம் போயிட்டேன். உடனே வந்து ஆப்பை யூஸ் பண்ணி எங்கே வந்து ஸ்வாப்பபிள் ஸ்டேஷன் இருக்குன்னு பார்த்து இமீடியட்டாக அங்கே போயிட்டு இந்த ரெண்டு பேட்டரியும் வந்து நான் மாற்றிட்டேன். அந்த ஸ்வாப்பபிள் மிஷினில் அந்த காலியான பேட்டரியை எடுத்து போட்டு இதை எடுத்து உள்ளே போட்டு லாக் பண்ணி வண்டியை ஆன் பண்ணால் இம்மீடியட்டாக 100% சார்ஜோட அடுத்த 100 கிலோமீட்டர்ஸ் நீங்கள் போகலாம் அப்படின்னு வந்த உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இமீடியட்டாக ஸ்போர்ட் மோடு போட்டு உடனே ஆக்சிலரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த சந்தோஷம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஒரு எலக்ட்ரிக் பைக்கில் வந்து என்ஜாய் பண்ணுறேன்.